நான் பேசுனேன் கைதட்டினீங்க, சரியா? மோடி பேசுனா யார் கைதட்டுவா? ஆனா கைதட்டுறாங்க. மோடி இந்தியில பேசுற கேட்டு வேலூர்ல கைதட்டினாங்க. ஏன்னா மோடி போராட்டத்துக்கெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சால 1000 பேரை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க கூடவே. அதெல்லாம் இங்க ஓட்டு போடுவான்னா ஓட்டு போட மாட்டான். மோடிக்கு கூட்டம் காட்டுறக்கா கூட்டு போயிட்டே இருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு, தமிழ்நாட்டுல இவ்வளவு பேருக்கா ஹிந்தி தெரியும், மோடி பேசினா கைதட்டுறாங்களேன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சு மோடி எங்க போனாலும் பின்னாடி ஆள் கூட்டு போறாங்கன்னு. அப்ப மோடி பேசிய நம்முடைய பிரதமர் ஒரு இடத்துல கூட இந்த நாட்டுக்கு நான் என்ன செஞ்சேன், இந்த 10 ஆண்டு காலம் நான் இருந்திருக்கேன், என்ன செஞ்சிருக்கேன்னு பேசணும்ல ஒருத்தர். அதை பேசவே மாட்டேங்கிறாரு. அதை பேசாம திரும்ப திரும்ப நாங்க வந்து தமிழக மக்களின் அன்பை பெற்றிருக்கோம் அப்படிங்கிறாரு. எப்படி அன்பு பெற்றிருக்காங்கன்னு ஓட்டு என்னமோ தெரிஞ்சிடும். நீங்க ஏன் திரும்ப திரும்ப நம்ம வந்து மோடி வேண்டாம் மோடி வேண்டாம்னு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல ஆரணிக்குள்ள ஒரு சிறு ஊர்ல ஆணும் பெண்ணுமா இஸ்லாமிய சகோதரர்களும் இந்துக்களுமா ஒண்ணு கூடி தோளோட தோள் உரசி நிக்கிறோம்ல, இப்படி நிக்கிறது பிடிக்காம தான் மோடி வர்றாரு. அதனாலதான் நம்ம மோடியை வேண்டாங்கிறோம். இன்னைக்கு தங்கம் என்ன விலை விக்குது? அதுக்கு காரணம் என்ன? வெறும் தங்க விலை மட்டும் கூட, தங்க விலை பிறந்த விலை கூடிக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு திடீர்னு கூடுற காரணம் அதுக்கு போடுற 18% ஜிஎஸ்டி. தங்கம் மட்டும் கூடல, ஜிஎஸ்டினால கூடி இருக்கு. அப்ப அந்த ஜிஎஸ்டியை முறைப்படுத்துவோம்னு சொல்ற ஒரே ஒரு கூட்டணி எதுனா இந்தியா கூட்டணி தான் சொல்லுது, அந்த ஜிஎஸ்டி நாங்க முறைப்படுத்துவோம்னு. இந்தியா கூட்டணி தான் சொல்லுது. என்ன, ஒரு சவரனுக்கு 9,000 ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க வரியா, தங்கத்துக்கு எதுக்கு 9,000 ரூபாய் வரியா கொடுக்குறீங்க, தேவையில்லை, அதை முறைப்படுத்துவோம்னு சொல்லுது இந்தியா கூட்டணி. கிராமப்புறத்துல மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு. அந்த வேலைவாய்ப்பு திட்டம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை சிதைச்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு 40 நாளைக்கு கொண்டு வந்துட்டாங்க. பல இடங்கள்ல 30 நாள் ஆயிருச்சு. ஆனா அதை 100 நாள் 150 நாள் ஆக்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் உத்தரவாதம் வழங்குது. கொடுக்கிற பணம் 400 ரூபாய் ஆக்குவோம்னு சொல்லுது. இன்னைக்கு பெண்கள் அதிகமா தொழில்துறையில பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மொத்தம் இருக்கிற பெண்கள் கணக்கெடுத்தா தொழில்துறையில இருக்கிற பெண்கள் அதிக பேர் இருப்பது தமிழ்நாட்டுலதான் அதிகமா பெண்கள் தொழில்துறையில பங்கெடுத்திருக்காங்க. அதை விட முக்கியம், இன்னைக்கு தமிழ்நாட்டுல படிக்காத ஒரு வீட்டுல கூட ஒரு பொம்பளை புள்ள கூட நீங்க பார்க்க முடியாது. பொம்பளை பிள்ளைய பூரா படிக்கணும்னு கண்டிப்பா அனுப்புற பழக்கம் எங்க இருந்து வந்துச்சுன்னா திராவிட சிந்தனையிலிருந்து வந்துச்சு. பெரியார் தொட்டு அண்ணாவிலிருந்து கலைஞர் கனவு கண்டு இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பொம்பளை பிள்ளைய படிச்சா நான் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு. படிக்கிறதுக்கு நான் பணம் கொடுக்குறேன், வாங்க படிக்கலாம்னு. அப்ப ஒரு அம்மாவுக்கு என்ன தோணும்? இங்க பேருந்துல எனக்கு இலவசமா பயணம், எனக்கு மாசம் 1000 ரூபாய் உரிமத்தை கொடுக்குறாங்க, என் மகன் படிக்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, என் மகன் என்னப்பா பாவம் பண்ணா, ஆம்பளை பிள்ளையா பிறந்த தவிர அவனுக்கு ஏப்பா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? தளபதி சொல்றாரு, ஆம்பளை பிள்ளைக்கு கொடுக்குறோம் 1000 ரூபாய்ன்னு. போன மாசத்துல இருந்து படிக்கிற ஆம்பளை பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய். இத்தனை எதுல 100 ரூபாய்க்கு கிடைச்ச 30 காசை வச்சுக்கிட்டு. அதனால உங்ககிட்ட திருப்பி வாக்கு கேட்டு வர்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியா இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, அவங்க நீங்க கேட்க வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா, நாங்க கொடுத்த 1 ரூபாயை திருப்பி கொடு.
நாங்க ஒரு ரூபா கொடுத்துருக்கோம், ஒரு ரூபாய் திருப்பி கொடுத்தா எங்களை எங்க தளபதி பத்திரமா நல்லா பாத்துக்குவாரு. 30 காசுல எவ்வளவு நல்லா பாத்துக்கிறவரு, ஒரு ரூபா கொடுத்தா இதை விட தங்கமா எங்களை பாத்துக்குவாரு.
தப்பி தவறி பிஜேபி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்குமா என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. எனவே நான் இந்தியாவை காப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி முறியடிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் தமிழ்நாட்டை காப்பாற்ற பாரதிய ஜனதா கட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்களை காப்பாற்றுவதற்காக பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவது கூடாது. இதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக ஒரு மாதிரி என்று சொன்னால் இன்னொரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்று ஒன்று இருக்கிறார். அது இன்னொரு மாதிரி. பெயர் பாட்டாளி மக்கள் கட்சி, ஆனால் அது அணி சேர்ந்திருக்கிற கட்சி அடானி அம்பானியினுடைய பெருமுதலாளிகள் கட்சி. இது என்ன அரசியல் மிஸ்டர் ராம்தாஸ்? நீங்கள் ராம்தாஸ் ஐயாவை கேட்க வேண்டும். இது என்ன அரசியல்? பாட்டாளி மக்கள் கட்சி என்று வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்ப்பது சரிதானா? இது ஒரு கொள்கை துரோகம் இல்லையா? இதை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க வேண்டும். வருகிற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முறியடிக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிப்பது ஒவ்வொருவருடைய தேசபக்த கடமை என்பதை நாம் உணர வேண்டும். இது ஒரு patriotic task of every citizen. 1947இல் அளப்பரிய தியாகங்களை செய்து காலனி ஆதிக்கத்தை முறியடித்து நாம் சுதந்திரம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பெற்ற சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும். நாட்டை பாரதிய ஜனதா கட்சியின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும். இதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். இந்தியா கூட்டணி அமைப்பின் சார்பில் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். இந்தியா முழுவதிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அகற்றப்பட்டு மக்களுக்கான ஒரு நல்லாட்சி, மாநில உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு கூட்டாட்சி, மக்களுடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்றுகிற ஒரு மக்கள் நல அரசு மத்தியிலே அமைய வேண்டும். எனவே பாரதிய ஜனதா கட்சியை அகற்றினால் ஒழிய இந்தியாவையும் மக்கள் நலனையும் காப்பாற்ற இயலாது. எனவே பாரதிய ஜனதா கட்சியை இந்த தேர்தலில் அகற்ற வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும். திரு மோடியை பிரதமர் என்ற பொறுப்பிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். செய்வீர்களா? அதுக்காகத்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.